ஆமா, நம்ம எதுக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்? யாருக்கு தெரியும்? எல்லாம் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கிறோம். நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி ஏதாவது ஸ்டேட்டஸ் வைப்போம். நம்ம சொந்தக்காரங்க வயிறு சாகட்டும். ஆனா ஒண்ணுங்க, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் அதை நம்மளே 100 தடவை பார்க்கறதும் ஒரு தனி சுகம்தான். ஆஹா, ஒரு சொந்தக்காரன் பார்த்துட்டு ஏதோ ரிப்ளை பண்றானே, ஏண்டா நடுராத்திரியில ஸ்டேட்டஸ் வைக்கிறியே, உனக்கு வெட்கமா இல்ல? நான் சொல்லல, வயிற்றுத்தில் பிடிச்சவங்க இவனுக்கு ரிப்ளை பண்றாருங்க. வச்ச உடனேயே முதல் ஆளா பாக்குறியே, இது உனக்கு காவாலித்தனமா தெரியலையா? இப்பதானே எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும். நான் போட்ட போஸ்ட்டுக்கே 4 லைக் தான் போடுறீங்க. ஆனா அதுல கமெண்ட் பண்ண பொண்ணோட கமெண்ட்டுக்கு மட்டும் 40 லைக் போடுறீங்க. மனுஷனடா நீங்கெல்லாம். சரி, 41வது கமெண்ட் நம்ம போட்டு வைப்போம். குளிருக்கு ஒரு டம்மை போடுவோம். சனியம்புச்ச குளிர் இப்படியா இருக்கணும்? இதுல காலையில எப்படி எழுந்து ஜிம்முக்கு போறான்னு எனக்கு தெரியலையே. இந்த ஜிம்முக்கு போற பசங்களை பார்த்தா உடனே கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு கையிலையும் சாம்பார் வாளிய தூக்கிட்டு நடக்கிற மாதிரியே நடப்பானுங்க. சாயங்காலம் ஆனா பானிபூரி சாப்பிடுவானுங்க. தக்குரி பசங்க. உங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்றேன், கேட்டுக்கோங்க. முயல் வேகமானது தான், ஆனா 8 வருஷம்தான் வாழும். ஆமை மெதுவானது தான், ஆனா 150 வருஷம் வாழும். அதனால சோம்பேறித்தனமா இருப்போம், பல வருஷம் வாழ்வோம். ஒரிஜினல் டிரைவிங் லைசன்ஸை பத்திரமா இருக்கணும்னு ஒரு இடத்துல எடுத்து வச்சேன். இப்ப அந்த பத்திரமான இடம் எதுன்னு மறந்து போச்சே. நம்ம ஊர் போலீஸ்காரங்க அந்நியன் மாதிரி அங்கங்க சந்துக்கு சந்துக்கு ரொம்ப நிக்கிறானுங்க. அவனுங்கிட்ட பில்லு போடாம கம்மியா கேட்டா திடீர்னு ரெமோவா மாதிரி காசை வாங்கின்னு விட்டுறானுங்க. போன் எடுத்து அப்படியே வீடியோ வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா உடனே அம்பியா மாறிடுறானுங்க. பேசாம நம்ம டிவிஎஸ் 50-யை வித்துடலாமா? டெய்லி நான் படுற கஷ்டத்தை பாருங்க. வெட்டியா இந்த வீட்டை தொடக்கணும், மதிய நேரத்துல மாப் போடணும், சும்மா இருந்தா சுத்தம் பண்ணணும், பளபளன்னு பாத்திரம் தேய்க்கணும், தூங்காம துணியை துவைக்கணும். என்ன பண்றது, மாக்கப்பட்டு வந்துட்டேன், கஷ்டப்பட்டு தானே ஆகணும். ஐயா, என்னடா பண்றாங்க லவுடு? போய் பாருடா, குத்தி ஒன்னாங்களே. ஓஹோ, புரிஞ்சிடுச்சு. வர இரு, நாய் தானே ஏமாத்தலான்னு பார்த்துடா. இரு, ஒய் சே தா இதுல லவுடு, இதில் குத்துறா பார்க்கலாம். நீ ஆம்பளை இருந்தா இதுல குத்துறா பார்க்கலாம். எவனா வருவான், ஒரு 10 ரூபா கடன் வாங்கலாம் பார்த்தாட்டி அவனோட கடன்காரன் வந்துட்டான். ஐயோ, ஓடுறா பைப்புல ஓடு, செதறி ஓடு. அவனை காசை திருப்பி கேட்பானே. ஓடு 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 ஓடு, அவன் கண்ணிலே மாட்டக்கூடாது இன்னைக்கு.